Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது பத்து ரூபா குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபது. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபது. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பது ரூபா. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க.